Vaikunta Ekadasi என்றவுடன் நினைவுக்கு வருவது srirangam தான். நூத்தி எட்டு வைணவ தலங்களில் முதல் திவ்ய தேசம் மற்றும் முதன்மையானது srirangam ரங்கநாதர் கோவில். srirangam அரங்கநாதர் கோவிலில் sorgavasal அதிகாலையை திறக்கப்பட்டு லட்சக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படும் ச ஸ்ரீ ரங்கத்தில் பெருமாள் காவிரி மற்றும் கொள்ளிடம் நடுவே பள்ளி கொண்ட பெருமாளாக பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகிறார். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய வைணவ தலமாகும். மாதங்களில் நான் மார்கழி என்று கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறியுள்ளார். வைகுண்ட ஏகாதசி வருவதால் வைஷ்ணவர்களுக்கும் ஆருத்ரா வருவதால் சைவர்களுக்கும் உகந்த மாதம் மார்கழி. ஏகாதசி திதி தோன்றியதும் இந்த மாதத்தில்தான் என்று நமது இந்து புராணங்கள் கூறுகின்றது. ஏகாதசி விரதம் என்பது மூன்று நாட்கள் இருக்கக்கூடிய விரதமாகும். அதாவது தசமி திதியில் உபவாசம் இருந்து ஏகாதசி திதியில் பாராயணம் செய்து விரதத்தை நிறைவு செய்வது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை விடப்பட்டது. மார்கழி மாதம் வளர்பிறை இந்துக்களால் வைகுண்ட ஏகாதசியாக கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளுக்கு முன் பத்து நாட்கள் பகல் பத்து என்றும் பிந்தைய பத்து நாட்கள் ரா பத்து என்றும் சிறப்பாக விழா நடத்தப்படுகிறது. விழாவின் சிறப்பம்சமாக ஜனவரி பத்தாம் தேதி அதிகாலையில் நான்கு மணிக்கு பரமபத வாசல் திறக்கப்பட்டது.
திருமாலின் இருப்பிடமான வைகுண்டத்தின் கதவுகள் வைகுண்ட ஏகாதசி அன்று திறக்கப்படுகிறது. இந்த நாளில் இரவு உறங்காமல் திருமாலின் புகழ் பாடி அதிகாலை பெருமாள் கோயிலின் வடக்கு திசை கதவு எப்போதும் மூடியிருக்கும். sorgavasal கதவு வழியாக சென்று இறைவனை வழிபடுவர். அப்படி செய்தால் தாங்கள் செய்த பாவ செயல்கள் மன்னிக்கப்பட்டு சங்கடங்கள் தீரும் என நம்பப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி தமிழ்நாட்டின் அனைத்து வைணவ கோவில்களிலும் sorgavasal thirappu நிகழ்ச்சி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. sorgavasal அன்று கோவில் அதிகாலை முதலே திறக்கப்பட்டு பல்வேறு அலங்காரங்கள் மற்றும் சேவைகள் நடைபெறும். நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் trichy srirangam, திருப்பதி, திருவல்லிக்கேணி, பார்த்தசாரதி கோவில், சைதாப்பேட்டையில் உள்ள ஸ்ரீ அலமேல் மங்கை தாயார் சமேத ஸ்ரீ வேங்கட நரசிம்ம பெருமாள் கோவில் சொர்க்கவாசலை முன்னிட்டு கோவில் நிர்வாகம் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டது. நானூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த கோயில் என்று அஜித் ஸ்ரீரஸ்டர் கைங்கரியபரர் கோவிலின் சிறப்பை பற்றி கூறினார்.
ஸ்ரீசைலேசரயாபாத்தம் தீபக்யாதி குணானவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாமாத்திரம் முனி ரம்யஜாமாற்று யோகீந்திர பாடரேகாமய சதா யதாதத்தாத சந்தாதிம் ராமானுஜமுனிம் பஜே. அரியன் நரசிம்ம ராமானுஜநாசன். தர்மமிகு சென்னை ரகுநாதபுரம் என்று போற்றப்படும் மேற்கு சைதாப்பேட்டையில் வீற்றிருந்து அருள் பாலிக்கும் ஸ்ரீ அலர்மேல் மங்கை தாயார் சமேத ஸ்ரீ பிரசன்ன வெங்கட நரசிம்ஹ சுவாமி தேவஸ்தானம் என்று வைகுண்ட முக்கோட்டி ஏகாதசி பெருவிழா. வருடத்தில் இருபத்தி நான்கு ஏகாதசிகள் வரும். அதில் ஒரு முக்கிய ஏகாதசி இந்த முக்கோட்டி ஏகாதசி என்று சொல்லப்படுவது மார்கழி மாதத்தில் வரும். இந்த ஏகாதசி என்று பரமபத வாசல் திறப்பது அநேக திவ்ய தேசங்களில் அபிமான ஸ்தலங்களிலும் முக்கிய நிகழ்வாக இருக்கிறது. அது என்ன பரமபத வாசல் அப்படின்னு கேட்கலாம். பரமபத வாசல் என்பது கலியுகம் ஆரம்பிக்கும் போது பெருமாள் வைகுண்ட வாசலை அடைக்கிறதுக்காக துவாரபாலகர் மூடுறாங்க வைகுண்ட வாசலை. அந்த சமயத்தில் பெருமாள் இருங்க, வைகுண்ட துவாரத்தை மூடாதீங்க, திறந்து வைங்க, நம்மாழ்வார் அவதாரம் பண்ணியிருக்கார். திருக்குறுங்குடிங்கிற திவ்ய தேசத்தில் நம்மாழ்வார் அவதரிச்சிருக்கார். அவரால் எத்தனையோ ஜீவாத்மாக்கள் முக்தாத்மாக்களாகி எம்பெருமானினுடைய திவ்ய அனுகிரகத்துக்கு பாத்திரமாகி வைகுண்டத்துக்கு எழுந்தருள்வார்கள் என்பதற்காக இந்த வைகுண்ட வாசலை திறந்து வச்சதா சொல்லுவாங்க. பொலிக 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 போயிற்று வல்லுயிர் சாபம் நலியும் நரகமும் நைந்த நமக்கிங்கு யார் ஒன்றுமில்லை கலியும் கெடும் கண்டு கொன்மின் கடல் வண்ணன் பூதங்கள் மண்மேல் மலிய புகண்டிசை பாடி ஆடி உழவென கண்டோம் என்று நம்மாழ்வார் சொன்னது போல இந்த கலியும் கெடும் கண்டு கொன்மின்கிற போல கலியுகத்தில் இருக்கக்கூடிய இந்த குரோத மோக லோக மடமாச்சரியங்கள் அனைத்தையும் நீக்கி எம்பெருமானுடைய திவ்ய ஆக்ஞையினால் அவருடைய கைங்கரியத்துக்கு பாத்திரர்களாக கைங்கரியபரர்களாக இருந்து அவனுடைய அனுகிரகத்துக்கு ஆட்பட்டு வைகுண்டம் ஏடுவர் என்பது தாத்பரியம்.
இன்றைய நாளை விட இது வந்து பகல் பத்து ராப்பத்துன்னு உற்சவம் கொண்டாடுவாங்க. தமிழுக்காகவே திராவிட வேதத்துக்காகவே ஒரு சமயம் இருக்கின்றால் அது வைணவ சமயம்தான். வைணவ சமயம் தமிழை கொண்டாடுறதுக்காகவே தான் இந்த உற்சவமே கொண்டாடுறாங்க. அந்த தமிழின் உற்சவத்துக்கு ஏற்றம் கொடுக்கிறதா இந்த வைகுண்ட ஏகாதசி. பல பேருக்கு தெரியாது இந்த விஷயம். இதை திருமொழி திருநாள் பகல் பத்துன்னும் திருவாய்மொழி திருநாள் ராப்பத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ராப்பத்துடைய முதல் நாள் தான் இந்த வைகுண்ட முக்கோட்டி ஏகாதசின்னு சொல்லக்கூடிய இன்றைய தினம். இன்றைய தினம் பரமபதவாசல் திறக்கும்போது நம்மாழ்வார் எதிர் சேவை ஆவார்கள். நம்மாழ்வார் எதிர்க்க இருக்க பெருமாள் தன்னுடைய பரமபத வாசல் திறந்து தன்னுடைய ஸ்ரீ சடகோபம் என சொல்லக்கூடிய சடாரி மாலை திருப்பரிவர்த்தம் கொடுத்து ஆழ்வாருக்கு ஆசீர்வாதம் செய்வார். செய்த பிறகு வேத விண்ணப்பம் அப்படின்னு நான்கு வேதங்களையும் உபனிஷத்தங்களையும் புராண இதிகாசங்களையும் பெருமாள் முன்னாடி திருச்செவி சாற்றியுள்ள பாசுரம் பாடுவாங்க. பாடின பிற்பாடு நம்மாழ்வார் பாடிய பாசுர தொகுப்பு வேதத்துக்கு இணையாக சொல்லப்படுது. அதிலும் இந்த திருவாய்மொழி திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாள்கள் திருவாய்மொழிக்காகவே ஆயிரம் பாசுரம். இந்த திருவாய்மொழிங்கிறது சாமவேதத்துக்கு ஒப்பானது. பெருமாளுக்கு உகந்த வேதம் சாமவேதம் சொல்வாங்க. அந்த சாமவேத சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய சாமவேதத்தையே திராவிடப்படுத்தி தமிழில் எழுதியவர் சுவாமி நம்மாழ்வார். நம்மாழ்வாரை தேடி எத்தனையோ திவ்யதேசத்து பெருமாள் எம்மை பாடும் எம்மை பாடும்ட்டு எழுந்தருளினாங்க. அப்படி விசேஷமான நம்மாழ்வாருக்காக தான் இந்த உற்சவம். இன்று உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசுரத்தை ஆரம்பிப்பார்கள். தினமும் நூறு பாசுரம் என்று பத்து நாள் ஆயிரம் பாசுரங்கள் பாடி பாடப்பட்டு பத்தாவது நாள் திருவடித்தோள் அப்படின்னு சொல்லக்கூடிய வைபவம் நடக்கும். இந்த திருவடித்தோழலானது ஸ்ரீ நம்மாழ்வாரை அவர் பாடிய கடைசி நூறு பாசுரங்களை பாடி பெருமாளை பிரதட்சணமாக கொண்டு வந்து எம்பெருமானுடைய திருமேனி விக்கிரகத்தினுடைய திருவடிகளில் அவருடைய தலையை சாய்ச்சி வச்சு சரணாகதி செய்வது போல பெருமாள் பாதத்தில் அவங்களுடைய தலையை வச்சு திருத்துழாய் அப்படின்னு சொல்லக்கூடிய துளசியால் மூடுவாங்க. இது நம்மாழ்வார் மோட்சம். பத்து நாள் கழிச்சு நடக்கும் இது. இந்த உற்சவத்துடைய முதல் நாளாக தான் இன்று வைகுண்ட முக்கோட்டி ஏகாதசியானது நடக்குது. இந்த சன்னதி சுமார் நானூறு வருடம் பழமையானது. இந்த சன்னதி முதலில் ராமர் சன்னதியாக இருந்தது. ராமர் சன்னதி மட்டுமே இருந்ததால் இது ரகுநாதபுரம் சொல்வாங்க. இங்கே இருக்கக்கூடிய பலிஜகுல செட்டியார்களால் கட்டப்பட்ட கோயில் இது. அன்று முதல் இன்று வரை விஜயநகர பேரரசில் ப பணியாற்றிய பலிஜகுல மக்களாலேயே இந்த சன்னதி பரிபாலனம் செய்து அனைத்து உற்சவங்களும் அமுதுபடி மற்றும் சாற்றுப்படிகள் எல்லாம் நடத்தப்படுது. ராமர் கோயிலாக இருந்த இங்கே தாயார் எழுந்தருளி எழுந்தருளி பிறகு பெருமாளும் எழுந்தருளி ஸ்ரீ வேங்கட நரசிம்மன் என்ற திருநாமத்தோடு எழுந்தருளினார்.
பெருமாளுடைய தி திருமேனியானது வேங்கடவன் திருக்கோலத்தில் இருப்பார். ஆனால் அவருக்குள்ளே இருக்கக்கூடிய சாநித்தியமானது திருவல்லிக்கேணி ஸ்ரீ தெல்லியசிங்க சுவாமியுடைய சாநித்தியத்தை ஆவாகனம் செய்ததால் வேங்கடவ ரூபமாக இருந்தாலும் நரசிம்மனாக இங்கே வந்து நரசிம்மர் சிம்ம ரூபமாக இருக்க மாட்டார், வெங்கடேச பெருமாள் ரூபமாக சாந்த நரசிம்மராக இருப்பார் என்பதால் வெங்கட நரசிம்மர் என்று என்பது இவருக்கு பிரசித்தம். இங்கே இருக்கக்கூடிய அலர்மேல் மங்கை தாயாரை பிரதி வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறு சுற்றுக்கள் பிரதட்சணம் வந்தால் நினைத்தது கைகூடும். காரிய சித்தி வாழ்ந்தவள் தாயார். ஆண்டாளுக்கு ஆடிப்பூர உற்சவமும் இப்போ இது மார்கை பாசுரங்களும் எல்லாமே நல்லா நடக்குது. எம்பெருமானுக்கு வருடம் முழுவதும் இங்கே பிரம்மோற்சவம் நடக்குது. சித்திரையில் பத்து நாள் பிரம்மோற்சவம் நடைபெற்று ஒன்பது ஒன்பதாவது நாளுடைய விசேஷமாக சிரவணத்தன்று தீர்த்தவாரி நடைபெறுகிறது. அடியன் ராமானுஜராசன். இந்த சன்னதியில் வந்து மார்கழி மாதம் முப்பது நாளுமே ஆண்டாளுடைய திருப்பாவை கோஷ்டியானது ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஆண்டாள் சொன்னது போல கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்ங்கிற பாசுரத்துக்கேற்ப ஆண்டாளுடைய பாசுரங்கள்லாம் பெருமாள் திருசெவி சாற்றில் டெய்லியுமே நடக்கும். வைணவ மரபில் அது உண்டு. இந்த மார்கழி மாதம் இன்னும் சிறப்பாக நடக்கும். எல்லா நாளுமே எம்பெருமானுக்கு அதிகாலை ஐந்து மணிக்கெல்லாமே நடை திறந்து இந்த திருப்பாவை கோஷ்டியெல்லாம் தொடங்கிடும். கோயில் காலம் என்று சொல்லக்கூடிய வைபவங்களும் தினமும் நடக்கும். இன்று வைகுண்ட ஏகாதசி என்பதால் ரெண்டு மணிக்கே நடை திறந்து மூன்று மணி அளவில் இந்த கோஷ்டி தொடங்கி ஆண்டாளுடைய திருப்பாவை கோஷ்டி பூர்த்தி ஆகி நாலரை மணி அளவில் பெருமாள் உள்புறப்பாடு கந்தருளி வைகுண்ட துவாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கோடி ஏகாதசியுடைய வைகுண்ட வாசலுக்கு பெருமாள் ஏந்தருளி பரம்பட வாசல் திறந்தார். பெருமாள் அபயவரத ஹஸ்தம் தரித்து கொண்டு தொண்டை நாடு என்ன சொல்லக்கூடிய இந்த சென்னை காஞ்சிபுரம் உள்ள பகுதிக்கே உரிய அலங்காரமான அபயவரத ஹஸ்தமும் ரத்தின திருவடிகளும் பாண்டிய கொண்டை அப்படின்னு சொல்லக்கூடிய விசேஷமான கிரீடம் சாத்திக்கொண்டு விசேஷமான மலர் மாலைகளுடன் ஸ்ரீதேவி பூமிதேவி என்னும் இரு நாச்சிமார்களுடன் தங்க கேடயத்தில் பெருமாள் தூபங்கள் கமழ பிரதட்சணமாக ஏந்தொருளியது இன்றைய விசேஷமாகும்.
பரமபதம் என்று கூறப்படும் sorgavasal கதவு திறக்கும் போது பக்தர்கள் ஸ்ரீரங்கா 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 என்று விண்ணை முட்டும் கோஷமிடுவர். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள அனைத்து வைணவ திருக்கோவில்களிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். வைகுண்ட ஏகாதசி அன்று விரதமிருந்து பெருமாளை தரிசனம் செய்தால் வேண்டிய அனைத்தும் நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை.
இது வந்து சைதாப்பேட்டில் இருக்கிற பெருமாள் கோவில். இந்த ஏரியாவில் இந்த ஒரு கோவில் தான் இருக்குது. இங்கே எல்லா வழிபாடுகளும் நல்லா செய்வாங்க. இன் இன்றைக்கும் நல்லா ரஷ்ஷாக இருக்குது, நல்லா தரிசனமாச்சு.
பெருமாள் கோயில் வந்து பிரசன்ன வெங்கடேச நரசிம்ம பெருமாள் கோயில். இது நானூறு வருஷம் அஹ், அஹ், பழமையான கோவில். அது வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து முதல் கும்பாபிஷேகம் ஆச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஆச்சு. அப்புறமா போன வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மு முடிஞ்சுது. இது வைஷ்ணவ தலங்களில் வந்து ரொம்ப விசேஷமானது வந்து சைதாப்பேட்டில். சென்னையில் வந்து ரொம்ப பிரசித்தியான கோவில். பூஜை புனஸ்காரம் அஹ், எல்லா சகஸ்ரநாமம் அஹ், எல்லா இதுவும் வந்து எப்போதுமே நடந்துட்டு இருக்கும். இங்கே எல்லாம் வந்து ரொம்ப முக்கியமானது. இந்த வைஷ்ணவ ஸ்தலத்தில் எல்லாரும் பக்தர்களும் வந்து கலந்துட்டு இருக்காங்க. நானும் இந்த மாதிரி கலந்துட்டு இந்த வைபவத்தை பிரசித்தியாக நடத்திட்டு இருக்காங்க. பூர்ணமாக எல்லாரும் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து பெருமாளுடைய பரிபூர்ண அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும்.
சில கோவில்களில் கோவிந்தா கோவிந்தா என்றும் நமோ நாராயணா என்றும் பக்தி பரவசத்துடன் இறைவனின் பெயரை கூப்பிட்டு வழிபட்டனர்.